ಕೈ ತಾನೆ ಕಾಲ್ ಬೇಕಾದ್ರೆ ಕೊಡ್ತೀನಿ, ಕೈಯನ್ನು ಕೊಡೋದು ಕಾಲೇ ಕೊಡ್ತೀನಿ. ನಾನೇ ವೇಂಡಿ ಏರಿ ಇದಕ್ಕೆ ವೇಂಡಿ ನೀ ವೇಂಡಿ ನಾನೇ ವೇಂಡಿರ್ತೀನಿ.
இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
அப்படியெல்லாம் சொல்லாமலாம் இருக்க முடியாதுல்ல.
நான் எவ்வளோ?
ரெண்டு சாமி.
ரெண்டு மரம்.
ಏ ಸೆಸ್ಟಂಗೆ ಹಾಕ್ಬೋದಲ್ಲ ಧಾರಾಳವಾಗಿ. ಅವನ ಒಂದನ್ನ ನಾನು ಬೇಕಾದ್ರೆ ಅಡಿಗೆತೀನಿ. ಒಳ್ಳಿದಂಗೆ ಹಾಕ್ಬೇಕು ಅಂತ ಕಟ್ಟೋಳೆ, ಒಳ್ಳಿದಂಗೆ ಹಾಕೋ ಮಡಿಕಬೇ.
ಫೋನ್ ಮಾಡಿ ನನಗೆ தெரியல. ಬಂದ ಫೋನ್ ಮಾಡಿ ಇಸ್ನಾಕಿಲ್ಲ ಅಂತ தெரியல. ಬಂದಿದ್ದೆ ನನಗೆ
ಅವಳಿ ಮೋಸ.
ಇಸ್ನಾಗಟ್ಟು ಹೇಳಿದ್ರು.
ಜ್ಯೋತಿ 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 ಅಳಿಸಿ ನನಗೆ
ಹ್ಞೂ.
ಅವಳಿ ಅವ್ರ ಅವಳು ಕೊಡ್ತೀನಿ.
ತೆಳುದು. ಅಲ್ಲುವುದ ಹೊಸ.
அதுலயும் ஒசுத்தாத.
ಇದು ಸುತ್ತಾದ ನಾನು ಏನ್ ಮಾಡೋಣ?
சொல்ல மண்ணாத தெரியாது.
ಹಾಕಿಟ್ಲಮ್ಮ வெற்றிகர வாங்க.
ಎಲ್ಲೆಲ್ಲ ಅಂತ ಹೇಳುದಿಲ್ಲ.
பாரதி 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 ನಿಮ್ ತಾಯೇ இருக்கும் ನಾನು ಏರಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ಬಂದು ಕಡವಳು.
நீ சும்மா நிற்கிற காய் கொஞ்சம் போட்டுடலாம்.
அண்ணா, இதுல போடலாமா?
பிளாஸ்டிக் கவர்னா போடாதம்மா.
அக்கா, சாக்கு பைனா போடுங்க, பிளாஸ்டிக்னா போடாதீங்க.
லட்சுமி சரி
பிளாஸ்டிக் கவரா?
இல்ல இல்ல.
இது இங்க.
நான் உங்க வீட்டுக்கு வரலான்ட்டு இருந்தேன். வர வர. இல்ல இல்ல, வந்துருவீங்க.
நன்றி அண்ணா. வண்டி எங்கே போட்டு வரோம்?
அந்த மாதிரினா ஒரு முறம் போடுமா. வாமா, வெளியே வாமா.
சரி.
வாங்க, ரெண்டு முறம் தான் வாங்க.
வாங்கக்கா.
கவுகங்க தக்காளி பொருட்கள் இருக்கான்னு பாருங்க.
இருமா, தராத ஒரு நிமிஷம். இல்லை பாட்டி.
இருக்கா? வேற மட்டும் எடுக்கிறீங்களா?
தெரியல. கண்டி.
இந்த பையன் அந்த அண்ணாட்ட காமிங்க, அவர் சரின்னு சொன்னாருன்னா போடுறேன்.
அக்கா சாக்கு பையனா போடுங்கக்கா, பிளாஸ்டிக் கவர்னா போடாதீங்க.
பார்த்து
போகலாம் போகலாம்க்கா, போட்டு கொடுங்கக்கா, போட்டு கொடுங்க.
வாங்கம்மா.
அக்கா எங்கேருந்து சொரக்கா வாங்கிக்கோங்க வாங்க.
நீ வாங்கிட்டு வாங்க, போமா.
தக்காளி வாங்கிட்டு வாங்கக்கா.
நான் நிற்க மாட்டேன். போங்க, வாங்கிக்கோங்க. நானா
அக்கா இப்படி
பார்த்துமா, கை எடுத்துரும்.
அக்கா ஒரே லைனாக நில்லுங்க, ரெண்டு லைனாக நிற்காதீங்க.
அங்கே போச்சு தெரியல, ரொம்ப லாங்கா. அக்கா ரெண்டு தான்க்கா, வாங்க.
அக்கா ரெண்டு மணி தான் வாங்க, ஒரே லைனாக நில்லுங்க.
கூட இங்க திருப்பு.
அக்கா உங்களை தான் சொல்கிறேன், அந்த பாட்டி வாங்கிட்டு பின்னாடி வர்றதுக்கு வழி இருக்கணும்ல. அப்படி போய் நின்ட்டீங்கன்னா அவங்க எப்படி திரும்பி வருவாங்க? போதும்.
தம்பி என்ன பண்ற? வீட்டில் உட்காந்து அப்பா பார்த்துட்டு இருக்காரு.
நீ எல்லாம் போடணும், நீ போட மாட்டீங்களா? அதனால நீங்க பேசுங்க.
வசூல் பண்ணி இல்லை, எல்லாமே எந்த தங்கச்சிக்கு எனக்கும் தான்.
ரொம்ப நன்றி.
அதனாலதான் நான் என்னத்தை படிக்கிறது, அதனால
தெரியல, நீங்க வரீங்களாண்ணா?
இது எவ்வளோ
இருந்தாலும் எனக்கு அதனால
எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
உங்களுக்கு? நீ வெளியே வா சாமி, உன் போற தெரியுமில்ல, வெளியே வா.
முடியாது.
பாரதி மாற்றி போட சொல்லிட்டு மாமா. இந்த பொண்ணை நீங்க போட சாமி.
எடுத்து எடுத்து வெயிட்டா
வீட்டுல இருக்காதா? அது மீதி போனால் 2 கிலோ தான் வரும். மல்லி வாங்கிட்டீங்களாக்கா? வாங்கிக்கோ. இல்லை நீ கொஞ்சம் போ தம்பி. பாரதி நீ கீழே வாமா.
அக்கா பாரதிக்கா வாங்க, நான் போட்டு தரேன் வாங்கக்கா.
ஃப்ரீனா? நான் ஜென்ஸுக்கு இல்லை, லேடிஸ் தான். நீ வா சாமி பாரதி. பாப்பா நீ வெளியே போங்க போ.
அக்கா அப்படி வாங்கக்கா, குடுக்க குடுக்க நடுவால பூந்து போனீங்கன்னா எப்படி? அக்கா ஒரே லைனா போங்க. பாட்டிமா பாட்டிமா
அம்மா பின்னாடி போங்க அம்மா. அக்கா அக்கா அக்கா
அக்கா வாங்கக்கா, நான் வேணா போட்டு தரேன் வாங்க. அந்த பாட்டிக்கு மட்டும் போட்டு தந்துட்டு வாங்க.
நீ கீழே வாமா பாரதி, முடிஞ்சுதான் வந்துரு. வா வா சாமி பரவாயில்ல தம்பி.
போட்டா
அம்மா சொரக்கா வாங்கிட்டீங்களா?
என்ன சரி வாங்கல. பட்டு போய் எடுத்துட்டு வந்துயா?
ரொம்ப ரிஸ்க் எடுத்துக்க கூடாது.
நல்ல நல்ல கையை பிடிச்சாருங்க.
என்னக்கா
கொஞ்சம் தள்ளி நின்னுக்கலாமா?
வணக்கண்ணா. வணக்கண்ணா.
உணவு என்ன ஆளை மாத்த
அக்கா உள்ள தள்ளுங்கக்கா, உள்ள தள்ளுங்க.
என்ன அவங்க கடைக்கு போயிட்டாங்க, வாங்கிக்கலாம்.
அதெல்லாம் இல்லைங்கக்கா, நகரலாம் நீங்கள்.
இல்லையா?
லைன்லிங்களா?
லைனுக்கு போங்கக்கா, அங்கே போங்கக்கா.
வாங்கக்கூடாதாம
அக்கா பிளாஸ்டிக் சாக்காது பையா, பிளாஸ்டிக் பையனா போட மாட்டோம். ஆமாம், வாங்கிட்டு வாங்கக்கா, போங்க.
என்ன
தரமாட்டோம்னா நீங்கள் கிளம்பலாங்க்கா, புரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான். யாருக்கும் அப்படி தரதில்லைன்னா நகருங்க.
தக்காளி பறிச்சு கொடுக்கல, காய போகல. முதல்ல கொடுக்குறது
அம்மா அதுக்கு திருப்பி வரக்கூடாதும்மா, நீங்கள் போகலாம். எல்லாரும் போனாங்களா? திரும்பி வந்தால் நான் எப்போ தரதை போவோம்? வாடா இங்கே வந்துரு.
அந்த அம்மாவுக்கு வேண்டி
நீங்கள் நின்றுட்டு கை உள்ள வச்சிடாத.
இந்த அம்மா சீக்கிரம் வாங்க.
நகருமா.
சத்தியா
வாங்க வாங்க. நிற்கிறாங்கல்ல.
இப்ப இதுல போடுங்களா, பையன் எடுத்துட்டு வராங்கண்ணா.
பிளாஸ்டிக்கில் போட மாட்டாங்க. எங்களுக்கு கவர்மெண்ட் ரூல்ஸ் தான் பார்க்கணும். உங்களுடைய இதெல்லாம் நான் பார்க்க முடியாது.
பின்னாடி வாங்க, அங்கேயே நின்னுட்டு.
போட மாட்டேன்னா அப்ப நீங்க போடுங்கன்னா என்ன பண்றது? மாத்தி வாங்க, இந்த போங்க. போடக்கூடாதுங்க. எங்களுக்கு 5000 ரூபாய் ஃபைன். நான் சும்மா காய் எடுத்து ரொம்ப ஃபைன் கட்டி இருக்க முடியுமா?
இங்கதாங்க வீடு பையன்.
போங்க, எடுத்துட்டு வாங்க. இங்க வீடுன்னா பையன் போக மாட்டேங்கிறீங்க.
என்னண்ணா லைவா?
லைவ் சார். வாங்க வாங்க.
வாங்கிட்டீங்கன்னா நகருங்க, ஏன் நிக்கிறீங்க?
இங்க சூப்புக்காரம்மா வீட்டுக்கிட்ட வா.
டக்குன்னு வாங்க, காய் வாங்குறாங்க.
கொண்ட மேல
போய் அம்மா.
ஜூம் பண்ணணும்.
ஹேய், என்னை ஜூம்.
ஹாய் சொல்லணும். Thank you சொல்லுங்க.
நான் யாரா நினைச்சேன். Thank you. வர பாரதி.
ஆ, என்ன ரொம்ப நாள் ஆள் காணுமா? இல்லை நான் உங்களை பார்க்கறது இல்லையா?
நீ இருக்கிறது இல்லை, நான் வரப்ப நீ இருக்கிறது இல்லை.
ஆ,
மாட்டேன். அக்கா வாங்கக்கா.
நீங்க வாங்க, குழந்தைனால பிடிக்க முடியாது.
அக்கா ஃபோன் பேசுறவங்க ஃபோன் பேசுங்கக்கா, தயவு செஞ்சு விட்டுட்டு குழந்தைய கூப்பிட்டு வாங்குங்கிறீங்க.
வா கீர்த்தி.
நான் டியூட்டிக்கு போயிடுறேன் நான், அதனால தான் நான் இருக்கிறதே இல்லை.
கை.